சுண்டக்காய் சமையல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோம். இது நசுக்கி வச்சுக்கிறோம். இந்த பாரு, சுண்டக்காய் அத்திக்காய்.
சுண்டக்காய், அத்திக்காய், சாரி அத்திக்காய்.
எப்பா அத்திக்காய் குழம்புப்பா. அத்திக்காவை கூட்டு பண்ண போகிறேன் இன்றைக்கி. இதை பாருங்க, வெங்காயம் பூண்டு நசுக்கி வச்சுக்கிறேன். இந்த தக்காளி வச்சுக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுக்கிறேன். இந்த பாருங்க, அத்திக்காவை நசுக்கி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே செய்ய வேண்டியது தான்.
கட் பண்ணுறீங்களா?
கட் பண்ணல, நசுக்கு நான் கல் எடுத்து நசுக்கி
முழு அத்திக்காவை தான்.
இதை நசுக்கி வச்சுக்கிறோம். இது கையில் நல்லா பெசரிட்டு இதை அப்படியே செய்ய வேண்டியது தான். அப்படியே ஒரு கூட்டு மாதிரி பண்ணிக்கின்னு சாப்பிட்டோம்னா நல்லா தான் இருக்கும். வாங்க செய்கிறத பார்க்கலாம்.
கறிவேப்பிலை காட்டுங்க. கறிவேப்பிலை பாருங்கள், வெங்காயத்துக்குள்ளே மறைஞ்சு போச்சு.
இந்த பாருப்பா,
கொஞ்சம் வெங்காயமா?
இந்த கருவேப்பிலை
சரிங்கம்மா.
தொக்கு மாதிரி செய்யப்படுறது. கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றுறேன்.
அத்திக்காய் தொக்கு பண்ணுறதுக்கா?
ஆமாம், கோல்டு வின்னர் எண்ணெய். இந்த ஒரு 3 கரண்டி, இந்த கரண்டியில் ஒரு 3 கரண்டி ஊற்றிக்கிறேன்.
அத்திக்காய் தொக்கு.
ரொம்ப ஆமாம், அத்திக்காய் தொக்கு சரியாக இருக்கும் அந்த எண்ணெய். இந்த கடுகு பருப்பு போடுறேன்ப்பா. பூண்டு வெங்காயம் போடுறேன். கடுகு பருப்பு போட்டேன். இந்த பூண்டு வெங்காயம் போடுறேன்.
பூண்டு வெங்காயம்,
இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தான். இன்னும் வயசானவங்க சாப்பிட்டா இன்னும் நல்லது தான். அத்திக்காய் கூட்டு எல்லாம்.
தக்காளியா?
பாரு,
ம்
வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த அத்திக்காய் போட்டுடலாம்.
ம் ம் மசாலா போடுற மாதிரி இருக்கு.
நல்லா தூளாகி போச்சு இல்லை, கொஞ்சம் வதக்கலாம். இந்த பாருப்பா, உப்பு போடுறேன்.
கல் உப்பு.
கல் உப்பு போடுறேன். மிளகாத்தூள் போட்டுடலாம். இந்தப்பா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன்.
வீட்டு மிளகாய் தூள்.
ஆமாம், இந்த கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனே போடுறோம்.
ம் ம்
காரம் வெயிலுக்கு அதுக்கும் ரொம்ப சாப்பிடக்கூடாது. பெரட்டிட்டு தண்ணி ஊற்றிடலாம்.
ம்
தண்ணி ஊற்றுறேன்.
தண்ணி ஊற்றுறீங்களா?
இந்த ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி, சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ம் ம்
வேகணுமே, அது நல்லா தொக்கு மாதிரி தானே செய்ய போகிறோம். அப்படியே வேகட்டும்.
ம் ம்
கொதிக்குது பாருப்பா.
ம்
இந்த சமயத்தில் நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாம்.
ம்
கரெக்டாக தான் இருக்கும், பார்த்துக்கலாம்.
கரெக்டாக இருக்குதுப்பா. நம்ம போட்ட உப்பு மிளகாத்தூள் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம்.
அப்படியே கொஞ்ச நேரம் கொச்சி ஆஃப் பண்ண வேண்டியது தான். இட்லிக்கு தொட்டுன்னு சாப்பிட போகிறோம். மாவு வச்சுக்கிறோம். இந்த இட்லி ஊற்ற போகிறோம். இது மாதிரி கொதிச்ச பிறகு தான், தண்ணி கொதிச்ச பிறகு தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணும்.
ம். ம்.
கொதிக்காத முன்ன ஊற்றி வைக்கக்கூடாது.
ம்.
ரெடி ஆயிடுச்சுப்பா.
அத்திக்காய் கூட்டு
கூட்டு ரெடி. அப்படியே தொக்கு மாதிரி வச்சிட்டோம், நல்லா இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட இட்லி ரெடி. அத்திக்காய் கூட்டு ரெடி.
அட்டிக்காய் தொக்குப்பா.
அத்திக்காய் தொக்கு, சாரி,
அத்திக்காய் தொக்கு செய்திருக்கிறோம்.
தொக்கு.
இட்லிக்கும் தொக்குக்கும் நல்லது தான் உடம்புக்கு, அதனால செய்திருக்கிறோம். அதை வச்சுன்னு சாப்பிட வேண்டியது தான்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிடலாம். இதை பாருங்க, குடிக்க தண்ணியாக இருக்கு.
சொல்லிக்கின்னு சாப்பிட்டு அத்திக்காய் தொக்குன்னு.
இட்லிக்கும் அத்திக்காய் தொக்காமா
அத்திக்காய் தொக்கு அதையும் செய்திருக்கிறோம், பாருங்க. நல்லா இருக்குதாப்பா?
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். கட் பண்ணிக்க மாட்டேன்.